எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. பாருங்கள், மாட்டுக்கு மக்காச்சோளம் வச்சுருக்கோம். எவ்வளோ ஒத்தாக விதைச்சிருக்கோம். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா கதிர் வந்துக்குது பாருங்கள். எவ்வளோ கதிர் வந்துக்குது பாருங்கள். எல்லாத்தையும் அப்படியே மாட்டுக்கே வெட்டி போட்டுடுறோம். கொஞ்சம் எலசாக இருக்கும்போதே மாடே சாப்பிட்டு நல்லா பால் கறக்கட்டும் அப்படின்னு. பாருங்க, எல்லாத்துலேயுமே கதிர் வச்சுக்குது. இவ்வளோ ஒத்த விதைச்சா கதிரே வராது. ஆனால் இதில் பாருங்கள், எல்லாம் கதிர் வந்துக்குது. இங்கே பாருங்கள், கூடவே மக்காச்சோளம் விதைக்கும்போது இது வந்து காராமணின்னு எங்கள் ஊரில். இதை விதைச்சி விட்டுட்டோம். மாட்டுக்கு எல்லாமே சேர்ந்து அறுத்து போட்டால் நல்லா பால் கறக்குது. பாருங்கள், காராமணி செடி ஃபுல்லாக இருக்கும். காராமணி மக்காச்சோளம் எல்லாம் மிக்சிங்கில் போட்டுடுறோம். இதெல்லாம் கூட பாருங்கள், காராமணி செடி அப்படியே போட்டுருவோம் மாட்டுக்கு. எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா காய்ங்க கறக்கும்போது நல்லா பால். இந்த மாதிரி பண்ணுங்கள். மக்காச்சோளம் கூடவே காராமணி, செஞ்சோளம் எல்லாம் மிக்சிங்கில் போட்டு விதைச்சி அறுத்து போட்டிங்கன்னா நல்லா பால் வரும் நண்பா. நன்றி நண்பா.